Hallelujah, praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக ஆசீர்வாத மன்னா மூலமாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒவ்வொரு நாளும் உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார் என்று நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாயிருக்கும். நீங்கள் எந்த நிலைமையிலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தாலும் தேவன் அதிலே ஒரு அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். அந்த வார்த்தை உங்களுக்காகவே பேசப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள், அதிலிருந்து அற்புதம் நடக்கும், ஒரு ஒரு மேன்மை ஆசீர்வாதம் வரும். காரணம், அது வெறுமையான வார்த்தை இல்லை, தேவனுடைய வார்த்தை. அதிலே ஆவியும் ஜீவனுமாய் இருக்குது. அது வல்லமையான வார்த்தை. அந்த வார்த்தையிலே கர்த்தர் கிரியை செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த காலை வேளையில கூட உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பார்த்து ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் சங்கீத ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் விளங்க பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் நீதி நியாயத்தை விளங்க பண்ணுகிறவர். எங்க திரும்பினாலும் இன்றைக்கு நீதி கிடைக்கல, எங்க திரும்பினாலும் நியாயத்தை என்னால சொல்ல முடியல, நியாயம் கிடைக்கல என்ற கூட்டம் சமுதாயத்திலே, சொந்த குடும்பத்திலே, கணவன் மனைவி வாழ்க்கையிலே, இன்றைக்கு வேலை செய்கிற ஸ்தலத்திலே, நம்முடைய விசுவாச வாழ்க்கையிலே, நம்முடைய ஊழிய பாதையிலே, நம்ம சுற்றி இருக்கிற சூழ்நிலையிலே, நம்ம எந்த பக்கம் திரும்பினாலும் நீதியை பார்க்க முடியல, நியாயத்தை பார்க்க முடியல என்ற கூட்டத்தின் சத்தங்களை பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, ஆ, சாலமோன் ஞானி, நான் சூரியனுக்கு கீழே உள்ள நியாயஸ்தலத்தை பார்த்தேன், அங்கு நியாயம் இல்லாதிருந்தது என்று சொல்லி, நீதி ஸ்தலத்தை பார்த்தேன், அங்கு நீதி இல்லாதிருந்தது என்று சொல்லி சா சாலமோன் இன்றைக்கு வேதத்திலே சொல்லியிருக்கிறதை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். ஸோ அந்த நாட்களிலேயே ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் பேசியிருக்கிறார். பூமியிலே நியாயம் இல்லை, நீதி இல்லை. ஆனால் யாரிடத்தில் நியாயம் இருக்கிறது? கர்த்தரிடத்தில் இருக்கிறது, தேவனிடத்தில் இருக்கிற. அவர் வாக்கு பண்ணுகிறார். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே நீதி கிடைக்கச் செய்வார். உங்கள் குடும்ப வாழ்க்கையிலே நியாயம் விசாரித்து நியாயம் கிடைக்க செய்வார். லூக்காவின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வசனத்தை வாசித்து பாருங்கள். அநீதி உள்ள நியாயாதிபதியிடத்தில் ஒரு ஏழை விதவை தினமும் போய் நியாயம் கேட்டுக்கொண்டிருந்தாள். அவனுக்கோ நியாயம் செய்ய மனதில்லாதிருந்தும் தொடர்ந்து அவள் கேட்கிறதுனாலே அவளுக்கு நியாயம் செய்கிறான். அநீதியான நியாயாதிபதியே இந்த உலகத்தில் நியாயம் செய்ய முடியுமானால், சர்வ வல்ல தேவன், நியாயமுள்ள தேவன், நீதி உள்ள தேவன், நீதிபரர் நியாயாதிபதியாய் வரப்போகிறவர். அவருக்கு நீதி என்ற பேர் உண்டு. ஜெகோவா சிட்கேன் என்றால் நீதிபரர், நீதி செய்கிற கர்த்தர் என்று சொல்லி அந்த தேவன் சொல்லுகிறார், என்னை நோக்கி இரவு பகலும் கூப்பிடுகிற விஷயத்திலே நான் நீடிய பொறுமையுள்ளவராக இருந்து நியாயம் செய்வேன், சீக்கிரத்தில் செய்வேன் என்று. உங்களுக்கு சீக்கிரம் நியாயம் வெளிப்படும். அன்னாள் என்ற ஒரு பெண் தொடர்ந்து ஜெபிக்கிறாள். எங்கு திரும்பினாலும் அவளுக்கு நீதி கிடைக்கல, வீட்டில் நீதி கிடைக்கல. ஆனால் தேவ சமூகத்தில் ஜெபித்த பொழுது ஆண்டவர் நீதியை வெளிப்படுத்தி அற்புதமாய் அவள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நீதி கிடைக்காமல் நானூற்றி முப்பது வருஷம் பார்வோன் அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். ஆனால் தேவன் பாருங்கள், மோசேவை கொண்டு நீதிபரரே அவர் நீதிபரராய் தேவன் வெளிப்பட்டு பார்வோனுக்கு பத்து வாதைகளை கொண்டு வந்து நியாயம் விசாரித்து ஜனங்களை விடுவித்தார். உங்களுக்கு ஒரு நீதி உண்டு, உங்களுக்காக நியாயம் விசாரிப்பார். கவலைப்படாதிருங்கள், நீங்கள் தோற்று போவது உங்கள் கோர்ட்டு கேஸிலே நீதி வழங்க பண்ணுவார். உங்கள் குடும்ப வாழ்க்கையிலே நியாயத்தை சொல்லி இன்றைக்கு ஒரு பிரயோஜனம் இல்லாமல் இருக்கலாம். யாருமே என்னுடைய நியாயத்தை கேட்பதில்லைன்னு சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் உங்கள் நியாயத்தை கேட்டு அதற்கேற்ற விசாரிப்பை கொண்டு வருவார். கவலைப்படாதீங்க, நீங்க விடுவிக்கப்படுவீங்க. கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். இப்பொழுது ஜெபிக்க போறோம். தேவனே, இந்த காலை வேளையில என் நீதியை நியாயத்தை விளங்க பண்ணும். நீங்க இப்பொழுது நீங்க சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில உங்க வேலை ஸ்தலத்துல எந்த நீதி கேடு இருந்தாலும், எந்த விதமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் அதை விசாரித்து நீதியை ஆண்டவர் வெளிச்சத்தை போலவும் உங்கள் நியாயத்தை பட்ட பகலை போல விளங்க பண்ணுவார். பரலோக பிதாவே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீதி நியாயத்தை விளங்க பண்ணுகிற தேவன் இந்த காலை வேளையில பாதிக்கப்பட்ட கண்ணீரோடு, துக்கத்தோடு, வேதனையோடு, பாடுகளோடு வேலை ஸ்தலத்திலே ஆண்டவரே நீதி கிடைக்காமல், நியாயம் கிடைக்காமல், கோர்ட்டு கேஸில் நீதி இல்லாமல், நியாயம் இல்லாமல், ஆண்டவருடைய குடும்ப வாழ்க்கையில நீதி கிடைக்காமல், நியாயம் கிடைக்காமல் வேதனைப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படி, விடுவிக்கும்படி, நியாயத்தை வெளிப்படுத்தும்படி ஜெபிக்கிறேனப்பா. இவர்களுக்காக நீர் வழக்காடுவீராக, யுத்தம் பண்ணுவீராக என்று ஜெபிக்கிறேன்ப்பா. நானூற்றி முப்பது வருஷம் நீதி கிடைக்காமல், நியாயம் கிடைக்காமல் இந்த ஜனங்களுக்கு நீர் யுத்தம் பண்ணி நியாயம் விசாரித்து விடுதலை கொடுத்தீரப்பா. உம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுற விஷயத்திலே நீர் நியாயம் செய்கிறவர். இப்பொழுது ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில் உம்மை நோக்கி கூப்பிடட்டும், ஜெபிக்கட்டும். இதுவரை நீதி கிடைக்காத காரியங்கள், நியாயம் கிடைக்காத காரியங்கள் ஒரு அற்புதம் நடக்கட்டும். ஆண்டவரே, எந்தெந்த விதத்திலே இவர்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் நியாயம் இல்லையோ நியாயம் செய்யும்படி ஜெபிக்கிறேன். பண பண காரியங்களிலே கர்த்தர் நியாயத்தை வெளிப்படுத்தி, நீதி வெளிப்படுத்தி கர்த்தர் அதை திரும்ப கிடைக்க பண்ணுவீராக. கோர்ட்டு கேஸிலே திரும்ப நியாயம் செய்யும்படி கர்த்தர் உதவி செய்வீராக. இவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் வெளிச்சமாய் வெளிப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற தோல்வி மனப்பான்மைகள் எந்தெந்த விதத்தில் பிசாசு கொண்டு வந்த திட்டங்கள் முறிந்து போகட்டும் ஐயா. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். நியாயாதிபதி வெளிப்படுவீராக இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நீதி நியாயம் விளங்க பண்ணுவார். நம்பிக்கையோடு இருங்க.